මෙහෙමනේ අයියා, ඉතින් විමර්ශනයක් කරන්න ආවා. ඉතින් හැම එකම දාන්න ඕනේ නෑනේ.
கெசல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி. சிக்கிய இலங்கையின் பிரபல நடிகை பியூமி ஹன்சமாலினி வெளிவந்த ஆதாரம். கெசல்பத்ர பத்மே மற்றும் ishara sewwandi வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மிக பெரும் குற்றவாளியான ஆனந்தன் அதிரடி கைது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் மிதிகம லசாவின் கொலை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி. மிக பெரும் இரண்டு பாதாள உலக குழுவின் தலைவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளிவந்தது. தீவிர விசாரணைகள் ஆரம்பம். சஜித் பிரேமதாசவுடனும் தொடர்பில் இருந்த பாதாள உலக குழு. சுட்டு கொலை செய்யப்பட்ட சஜித் பிரேமதாசவின் கட்சியைச் சேர்ந்த லசாவும் மிக பெரும் பாதாள உலக குழு ஒன்றின் உறுப்பினர் என்பதும் தெரிய வந்துள்ளது. பாதாள உலக தலைவர் கணமுல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய ishara sewwandi மற்றும் அவருக்கு உதவிய நபர்களிடமிருந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ishara sewwandi இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற விடயம் குறித்து அண்மைய நாட்களில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டு அவர் தங்கியிருந்த இடங்களை அடையாளம் காட்டியிருந்தார். இந்த பின்னணியில் அவரை இந்தியாவுக்கு கடத்துவதற்கு அந்தோணி பிள்ளை ஆனந்தன் என்ற நபர் உதவியதாக கூறப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஆனந்தன் என்பவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய பலரை கடல் வழியாக தப்பிச் செல்ல உதவியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தெரிய வருகையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு மீன்பிடி படகில் ஏற்றிச் சென்ற ஆனந்தன் என்ற பிரதான சந்தேக நபர் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்புடைய பல சந்தேக நபர்களையும் கடல் வழியாக தப்பிச் செல்ல ஆனந்தன் என்பவரே ஏற்பாடு செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் உதயபுரம் 3ஆம் பாதையில் வசிக்கும் 29 வயதான அந்தோணி பிள்ளை ஆனந்தன் என அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் நேற்று முன்தினம் இரவு கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த நபருக்கு சொந்தமான கிளிநொச்சியில் உள்ள வீட்டிலிருந்தும் பல துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள உலக குற்றவாளிகள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு கடத்தும் வலையமைப்பின் பின்னணியில் உள்ள மூளையாக ஆனந்தன் செய்யப்பட்டமை அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஆனந்தன் தனது தம்பிகள் இருவருடன் இணைந்து இந்த மோசடியை செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல் வழிகள் வழியாக மேற்கொள்ளப்படும் கேரள கஞ்சா வியாபாரத்திலும் சந்தேக நபருக்கு தொடர்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த குழுவின் தலையீட்டால் சமீப காலங்களில் பிரதானமான குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் உள்ளிட்ட 100 பேருக்கு மேற்பட்டோர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு துறை நடத்திய விசாரணையில் சுமார் 5 நடிகைகள் மற்றும் மாடல் அழகிகள் கெசல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. கெசல்பத்ர பத்மேவின் கைபேசியை பகுப்பாய்வு செய்ததில் அவர்களுக்கு கெசல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு இருந்தமை தெரிய வந்துள்ளது. கெசல்பத்ர பத்மே அந்த நடிகைகள் துபாய்க்கு சென்றபோது பல சந்தர்ப்பங்களில் அவர்களுடன் தங்கியிருந்து புகைப்படம் எடுத்ததாகவும் அந்த புகைப்படங்கள் கெசல்பத்ர பத்மேவின் கைபேசியில் காணப்படுவதாகவும் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வுத்துறை நடிகை பியூமி ஹன்சமாலியிடம் விசாரித்து அவரது வாக்குமூலங்களையும் பதிவு செய்துள்ளது. எதிர்காலத்தில் இது தொடர்பாக பல நடிகைகளும் விசாரிக்கப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தனது சமூக வலைத்தள பதிவில் நடிகை பியூமி ஹன்சமாலி குறிப்பிட்ட விடயமானது தனக்கும் கெசல்பத்ர பத்மேவுக்கும் இடையிலான தொடர்பு சம்பந்தமாக பல விடயங்களை அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிலே தான் துபாய் நாட்டிற்கு சென்றபோது அங்கு கெசல்பத்ர பத்மே உள்ளிட்ட பலர் தன்னுடன் வந்து உரையாடியதாகவும் அதிலும் அவர் தன்னோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதை தவிர தனக்கும் அவருக்கும் வேறு எந்த தொடர்பு இல்லை என்றும் அதிலும் கெசல்பத்ர பத்மே தன்னை அழகுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னிடம் குறிப்பிட்டதாகவும் இதனால் தன்னால் நடத்தப்படுகின்ற பியூமி அழகு சாதன நிலையத்தினூடாக அவருக்கு சில அறிவுரைகள் கூறியதாகவும் பியூமி கன்சமாலினி தெரிவித்துள்ளார். இதை தவிர தனக்கும் கெசல்பத்ர பத்மேவுக்கும் வேறு எந்த தொடர்பும் இல்லை, மாறாக கட்டார், துபாய் போன்ற நாடுகளிலே தன்னோடு புகைப்படம் எடுக்க பல இலங்கையர்கள் வருவதாகவும் அப்படியான ஒரு நபராகவே தனக்கு கெசல்பத்ர பத்மேவை தெரியும் என்ற அடிப்படையில் நடிகை பியூமி கன்சமாலினி சமூக வலைதள பதிவொன்றை இட்டுள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் midigama lasa என்று சொல்லப்படும் லசந்த விக்ரமசேகரவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்து உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் எதிர்வரும் 2 அல்லது 3 நாட்களுக்குள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர நேற்றைய தினம் தனது உத்தியோகபூர்வ அறையில் இருந்தபோது சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
විශේෂයෙන් ඔබ දන්නවා මහජනයා මේ වෙනකොට විශාල වශයෙන් තොරතුරු ලබා දෙමින් තියෙනවා.
வெலிகம பிரதேச சபையின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிநிதியுமான midigama lasa என்று சொல்லப்படும் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பில் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னதாக பாதாள உலக குழுக்களுடன் அவருக்கு இருந்த தொடர்பின் விளைவாக குறித்த படுகொலை இடம்பெற்றிருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக தலைவர் ஹரக் கட்டாவின் நெருங்கிய சகா என லசந்த விக்ரமசேகர தொடர்பில் தகவல்களும் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் நேற்று காலை அவரது உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக 2 பாதாள உலக தலைவர்கள் மீது இப்போது கவனம் செலுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை தொடர்பாக ஆரம்பகட்ட காவல்துறை விசாரணைகளின் போது துபாயில் மறைந்திருக்கும் பாதாள உலக தலைவரான ரொடும் அமிலவின் சகா மீதும் காவல்துறையினர் சந்தேகம் எழுந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட தலைவருக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போதைப் பொருள் கடத்தல்காரரான ஹரக்கட்டாவுக்கும் ரொடும்ப அமில முன்னர் நெருங்கிய தொடர்பை பேணியதாகவும் அவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட விரிசலை தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தற்போது பூசா சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலகக்குழு உறுப்பினர் திகம ருவான் மீது வலுவான சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். துபாயில் இருந்தபோது கைது செய்யப்பட்ட இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட மிதிகம ருவான் ஹரக்கட்டாவின் முக்கிய உதவியாளர் ஆவார். கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகர என்று சொல்லப்படும் midigama lasa ஹரக்கட்டாவின் கும்பலில் ஒரு பலமான ஒரு நபராகவும் காணப்பட்டுள்ளார். ஹரக்கட்டா மடகஸ்கரில் கைது செய்யப்பட்டதிலிருந்து ஹரக்கட்டாவிடமிருந்து லசா ஒதுங்கியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஹரக்கட்டாவினுடையதும் ருவானுடையதும் பல தகவல்களை போலீசாருக்கு வழங்கினார் என்ற அடிப்படையிலேயே தற்போது மிதிகம ருவானால் இந்த லசா சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது.
කෙහෙල්බද්දර පத்மே කමාන්ඩර් සලින්දු ඇතුළු.
விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் குறித்து நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை பொதுமக்கள் மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் போதைப் பொருள் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி வருகின்றது. எல்லா இடங்களிலும் போதைக்கு அடிமையானவர்கள் உள்ளனர். காவல்துறை, இராணுவம் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கூட போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றது. எந்த ஒரு சவாலையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு பாதாள உலகத்தையும் போதைப் பொருட்களையும் ஒழிக்க பாடுபடுவோம். அரசாங்கத்திற்கு எதிரான அவதூறுகளை நாங்கள் காது கொடுத்து கேட்கப் போவதில்லை. எவ்வளவு அவமானங்கள் மற்றும் அவதூறுகள் வந்தாலும் இந்த விடயத்தை நாங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்போம் என ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களின் போது ஒரு குறிப்பிட்ட இராணுவ முகாமிலிருந்து 78 ஆயுதங்கள் பாதாள உலகத்திற்கு வழங்கப்பட்டன. அப்படி இருக்கையில் இனிமேலும் இந்த நாட்டில் அரசியல் ஈடுபடும் ஒரு பாதாள உலகம் இல்லை என தெரிவித்துள்ளார். தற்போது பல அரசியல்வாதிகள் பாதாள உலக குழுக்களோடு தொடர்பில் உள்ளார்கள். அவர்கள் தொடர்பில் மிக விரைவில் பல தகவல்களையும் வெளிப்படுத்துவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே நேற்றைய தினம் சுட்டு கொலை செய்யப்பட்ட பிரதேச சபையின் தவிசாளராக இருந்த லசா என்று சொல்லப்படும் நபர் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் என்றும் பல போதைப் பொருள் கடத்தல்களிலே ஈடுபட்டுள்ளார் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் அவர் சஜித் பிரேமதாசவின் கட்சியை சார்ந்தவர் என்ற விடயமும் தற்போது வெளிவந்த நிலையிலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.